எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மாதம் மாதம் வந்துட்டு ஒவ்வொரு கோயிலாக டூர் போய்கிட்டுருப்போம். அப்போ திடீர்னுட்டு கணக்கன்பட்டி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் கணக்கன்பட்டி க அழுக்கு மூட்டை சித்தர் சித்தர்னு சொல்லி எல்லா யூடியூப் வீடியோ எல்லாத்துலேயுமே போகிறவங்க வரவங்கலாம் சொல்கிறாங்க, போங்க நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும், எல்லா கோயிலும் போகிறீங்களே ஏன் அங்கே மட்டும் போகவே மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னாங்க. திடீர்னு டிசைட் பண்ணி மாதப்பிறப்பாக இருக்கேன்னு நேற்று ஜூலை ஒன்றாந்தேதி கிளம்புவோன்ட்டு திடீர்னு கிளம்புனால ஒரு பதினஞ்சு பேர், எப்போவுமே இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து தான் வேனில் போகலாம் கிளம்புவோம். ஆனால் திடீர்னு கிளம்புனதுனால வந்துட்டு பதினஞ்சு பேர் மட்டும் சேர்த்துட்டு ஒரு வேனில் கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ தான் அங்கே போனால் வந்து என் மனசில் என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கணும் ஒரு நம் முழு நம்பிக்கையோடு போகலான்னு எல்லாமே சொன்னாங்களா. சரி போவோம், நம்மளும் வாரம் வாரம் பொழுதன்னைக்கு வேலை பார்த்துட்டே இருக்கோமே, சரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. இப்போ அங்கே போனோம். சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகல, திடீர்னு கிளம்புனோம். எப்போவுமே நான் காலை சாப்பாடு மதிய சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவோம். இல்லைன்னா சப்போஸ் கோயில் அன்னதானம் நடந்துச்சுன்னா அங்கே சாப்பிடுவோம். இந்த ட்ரிப்பு சாப்பாடு எடுத்துகிட்டு போகலங்கிறதுனால ஒரு ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு போகிற வழியில் திண்டுக்கல்ல இறங்கி அங்கே போயிட்டு தோசை மட்டும்தான் இருந்துச்சு. தோசையும் இட்லியும் மற்ற எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. அப்புறம் தோசை எல்லாருமே சாப்பிட்டுட்டு ஒரு பதினஞ்சு பேருமே இறங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். தோசையை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இப்போ அங்கே போனால் வந்துட்டு என்ன நினைக்கிறோமோ அது நடக்குமா அந்த சித்தர்கிட்ட போய் சொன்னோம்னா. ஆனால் நாங்களே ஆறு மாதமாக கிளம்புறோம், எங்களாலே முடியலை பாருங்களேன். எல்லா கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறோம். ராமேஸ்வரம், திருச்செந்தூர் மாதம் மாதம் டூர் போட்டாச்சு. இந்த கனகம்பட்டி தான் போய் பார்க்கணுன்னு தான் கிளம்புனோம் நம்பிக்கையோடு. அங்கே போன்னு பார்த்தா அவ்வளோ சூப்பர் ஏரியாவே பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கு, ஆசையாக இருக்குது, வரவே மனசே வரல. காலையில் ஒரு ஏழு மணிக்கு கிளம்பிட்டு பதினோரு மணிக்கெலாம் ஃபஸ்ட்டு தியான மண்டபத்தை போயிட்டு தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போய் உள்ளார போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு போயிட்டு. அங்கே ஒருத்தர் வந்து அவங்க ஸ்டோரி சொன்னாங்க. அந்த ஸ்டோரியை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ட ரொம்ப டைம் ஆகுங்கிறதுனால வந்துட்டு கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். இப்போ உள்ளார போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அவரை வெளியே வந்தோம். எல்லாருமே வந்து அவரோட ஃபுல்லாக என்னென்ன ப்ரைமரி ஸ்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோவாக வச்சுருந்தாங்க. அதையும் சாமி கும்பிட்டுட்டு சுற்றியும் எல்லா சாமியும் இருக்குது பிள்ளையார் வரைக்கும், அதையும் பார்த்துட்டு தியான மண்டபத்தில் மெழுகு சிலை இது வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்ததான். அப்படியே ஒரிஜினலாக அவரை உட்காந்து பார்க்குற மாதிரியே இருக்குது. ப நல்லா அப்படியே மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. வரவே மனசே இல்லை. தியானம் பண்ணி எல்லாரையும் உட்கார வச்சாச்சு. இப்போ அங்கே வந்து உட்காந்து மனசார என்ன வேண்டுமோ அது சக்ஸஸ் ஆகும்னு சொன்னாங்க. எல்லோரும் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மன அப்படியே நிற்கிற ஒரிஜினல் அவர் ஒரு அழுக்கு முட்டையோடு தான் நின்றுட்டுருக்காரு பாருங்களேன். எப்பவுமே அப்படி தான் இருப்பாராம். அதாவது அருள்வாக்கு சொன்னால் கூட வந்துட்டு திட்டிட்டு தான் அருள்வாக்கு கூட சொல்லுவாராம். ஒரு நாள் வந்து இடும்பன் மலை அருகே வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே கடந்திருக்காரு. அவரை கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்து போய் பார்த்துருக்காங்க, இறந்து விட்டான்னு சொல்லிட்டாங்களாம். மறுபடியும் பார்த்தா சாயந்தரம் வந்துட்டு உயிரோடு வந்து எந்திரிச்சு திரும்பி வந்துட்டாராம். இவர் எப்போ பார்த்தீங்கன்னாலும் அந்த அருள்வாக்கு சொல்லும் போது வந்து திட்டி தான் அருள்வாக்கு சொல்வார். இப்போ அது வந்து ஆனால் நம்ம தான் புரிஞ்சுக்கணுமா.
ஆனால் நாங்களும் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்கும்போது உச்சிக்கால பூஜை அங்கே நடந்துகிட்ருக்கு பாருங்கள். வெளியே உட்காந்துருந்தோம். உள்ளார உள்ளவங்களாம் சரியான கூட்டம். ஏன்னா மாதப்பிறப்பு. ஆனால் புனர்பூசத்தன்னைக்கு தான் அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாராம். அன்றைக்கி ஆறாம் தேதிங்கிறதுனால நாங்கள் வந்து எங்களுக்கு நிறையா கமிட்மெண்ட், அதாவது குழு நடத்துகிறதுனால வந்து குழு அன்னைக்கு இருக்கிறதுனால நாங்கள் அன்றைக்கி போக முடியாமல் தான் திடீர்னு சரி ஒன்றாந்தேதியே போகலான்ட்டு வெயிட் பண்ணி சாமி பார்த்துட்டு வரலான்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். அவங்க வெளியே வந்த பிறகு நாங்கள் உள்ளார போயிட்டு சமாதியை நல்லா சுற்றிட்டு எல்லோரும் வந்து அவங்களால முடிஞ்ச நன்கொடை பண்ணாங்க. நாங்கள் வந்து எல்லாருமே ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கிலோ மூட்டை அரிசி மூட்டை வாங்கி கொடுத்துட்டு அவரை சா அந்த மூட்டையுமே அந்த சமாதி முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவ தீபார்த்தனை காட்டுறாங்க. காட்டின பிறகு நாங்கள் அந்த அந்த மூட்டையை வந்து அவங்களே எடுத்து வச்சுக்கிறேன்ட்டாங்க. நாங்கள் பிரகாரத்தை சுற்றி இந்த பாருங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட போனோம். செம சாப்பாடும் செம சூப்பராக இருக்கும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும், பத்து மணி வரைக்கும். சாப்பாடும் ஒன்றும் சூப்பராக இருந்துச்சு. அன்னதான சாப்பாடு வந்துட்டு சில பேர் சொல்லுவாங்க நல்லா இருக்காதுலாம், அதெல்லாம் அருமையான சாப்பாடு. சாம்பார், ரசம், புதினா ரைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. திரும்பி சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு ஒன்றரைக்கெலாம் கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் திருச்சிங்கிறதுனால வந்துட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கெலாம் வந்து இங்கே இறங்கிட்டோம். இப்போ ஒரு ஒன்று ஒன்றரைக்கு கிளம்பி வர்றதுக்கு வந்துட்டு கரெக்டாக மூன்றரை மணி நேரம் எங்களுக்கு. வந்து அஞ்சு மணிக்கெலாம் வந்து இறங்கியாச்சு. இப்போ நீங்களும் டைம் கிடச்சிச்சின்னா கனகம்பட்டி போயிட்டு வாங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எப்படி நம்ம வந்து பழனிக்கு போகிறோம், அந்த பழனி போகிற வழியில தான் வந்து எட்டு கிலோமீட்டரில் இந்த கணக்கன்பட்டி இருக்குது. நீங்களும் போங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓம் சர்க்குருவே போற்றி.